வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 369வது பாடலை கேட்போமே. அத்த வாகை அமலை வால் நெற்று அரியார் சிலம்பின் அரிசி ஆர்ப்ப கோடை தூக்கும் கானம் செல்வாம் தோழி நல்கினர் நமரே. பாடியவர் குடவாயிற் கீரத்தனார். தோழி கிழத்திக்கு உடன்போக்கு உணர்த்தியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. சொற்பொருள்: அத்தம் வழி, அமலை அமல், மிகுதி, நெருக்கம், திரள், அரி பரல், சிலம்பு அணிகலன், அரிசி வாகை நெற்றுக்குள் உள்ள வாகை மரத்தின் விதை, ஆர்ப்ப ஒலி எழுப்ப ஆரவாரம், கோடை மேல் காற்று, தூக்கும் அலைக்கும், கானம் காடு, கோடைக்கால பாலை நிலம். பொருள்: தலைவியே, உன்னை தலைவன் உடன்போக்கில் அழைத்துச் சென்று தன் வீட்டில் மணவிழா நடத்த இருப்பதை சொன்னதால் பாலை நிலத்தை அவனோடு நீ கடந்து செல்வாயாக என்று தலைவியிடம் சொல்லுகிறாள் தோழி. அது எப்படிப்பட்ட காணம் எனில், பசுமையற்ற வெம்மை மிக்க காணம். கோடைக்காற்று வாகை மரத்தை கடந்து செல்லுவதால், மோதிச் செல்லுவதால் வாகை நெற்றுக்களுள் உள்ள விதைகள் சலசலக்கின்ற காணம். அவை எப்படி ஒலி எழுப்புகின்றன எனில், பரல் உள்ளீடு செய்யப்பட்டுள்ள சிலம்பை போல ஆரவாரிக்கும் காணம். எனவே தலைவனுடன் பாலை நிலத்தை கடந்து செல்வாயாக என்கிறாள் தோழி.
ஆரியர் கயிறாடு பறையின் கால் பொரக் கலங்கி வாகை வெண் நெற்று ஒலிக்கும் வேய் பயில் அழுவம் முன்னியோரே.
என உடன்போக்கில் சென்ற தலைமக்களை வழியிடை கண்டார் சொல்லும் பாடலில் வாகை வெண்ணெற்று எதனால் எப்படி ஒலி எழுப்பியது என்னும் பதிவு உள்ளது. வாகை நெற்றையும் தலைமக்கள் உடன்போக்கையும் இணைத்துக் காட்டும் பாடலை மீண்டும் கேட்போமே. அத்த வாகை அமலை வால் நெற்று அரியார் சிலம்பின் அரிசி ஆர்ப்ப கோடை தூக்கும் கானம் செல்வாம் தோழி நல்கினர் நமரே. இப்பாடலுள் வரும் அரிசி என்பது வாகை நெற்றுக்குள் உள்ள வாகை விதை ஆகும். வாடல் உழிஞ்சில் விளைநெற்று அம் துணர் ஆடுகளப் பறையின் அரிப்பன ஒலிப்ப கோடை நீடிய அகன்பெரும் குன்றம்.
ஆடுகளத்தில் கூத்தர்களின் பறைக்கருவி போல விட்டு விட்டு ஒலிக்கும் கோடைக்காலம் பற்றி வெள்ளி வீதியாரும், வெந்திரல் கடுவழி பொங்கற் போந்தன நெற்று விளை உழிஞ்சில் வற்றல் ஆர்க்கும் மலையுடை அரும்சுரம் பற்றி ஔவையாரும் பாடியுள்ளனர். தலைவன் தலைவியை அவள் வீட்டார் அறியாமல் அழைத்துக் கொண்டு தன் வீட்டில் மணம் செய்து கொள்ளுவதற்கு உடன்பட்டதைச் சொல்லும் பாடல். தலைவி வீட்டார் தலைவியை மணம் செய்து கொடுக்க எதிர்ப்பு குரல் கொடுத்த பொழுது, மறுத்த பொழுது தான் விரும்பிய தலைவனுடன் உடன்போக்கில் செல்லும் முடிவு எடுத்ததை தெரிவிக்கும் தோழி கூற்றுப் பாடல். தலைவனுடன் அவன் முடிவை ஏற்று உடன் செல்ல வேண்டும் என்பது தோழியின் துணிவு. இப்பாடலுள் வரும் வழியில் நின்ற வாகையின் அமலை வால் நெற்று பற்றி சங்க இலக்கியத்தில் 6 பதிவுகள் உள்ளன. அவற்றுள் 3 குறுந்தொகையிலும் 3 அகநானூற்றிலும் உள்ளன. வாகை மரம் உழுஞ்சில், உளிஞ்சில் என்றும் குறிப்பிடப்படுகிறது. 6 பதிவுகளுள் 4 பதிவுகள் வாகை நெற்று பற்றியவை. ஏனைய 2 பதிவுகளுள் ஒன்று வேலமரத்தின் நெற்றையும் மற்றொன்று கொன்றை நெற்றையும் குறிப்பிடுகின்றன. குறுந்தொகையில் வாகை நெற்று உளிஞ்சில் பற்றி பாடிய புலவர்கள் பெரும்பதுமனார், ஔவையார், குடவாயிற் கீரத்தனார் ஆகியோர் ஆவார். அகநானூற்றில் பாடியவர் வெள்ளிவீதியார் ஆவார். கோடைக்காலத்தில் உயரமான வாகை மரங்களில் கொத்து கொத்தாக காய்ந்து தொங்கும் வெளிர் மஞ்சள் நிற வாகை வெண்ணெற்றுகள் காற்றில் சலசலப்பதை கேட்க பயணம் செய்துதான் பாருங்களேன்.